வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தொன்னூற்று ஒன்பது ஆண்டுகளுக்கு பத்தாயிரம் ரூபா ராஜபக்ஷக்கள் செய்த செயல் அம்பலம். வீதி விபத்துக்களால் பலியான இரண்டாயிரம் பேர், வெளியான அதிர்ச்சி தகவல். தேசபந்துவிற்கு எதிரான விசாரணை, இதுவரை இருபத்தி எட்டு பேர் சாட்சி அளிப்பு. ஈரான் விடுத்த மிரட்டல், கத்தாரிலிருந்து மொத்த போர் விமானங்களையும் வெளியேற்றிய அமெரிக்கா.
உள்நாட்டு செய்திகள்.
ராஜபக்ஷ குடும்பம் தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையின் சேவை பகுதியை தொன்னூற்று ஒன்பது ஆண்டுகளுக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு குத்தகைக்கு எடுத்ததாக போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இன்றைய பாராளுமன்ற அமர்வின் போது எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் ரோஹித அபேகுணவர்தன மற்றும் அஜித் பி பெரேரா ஆகியோர் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார்.
ඔබතුමා දන්නවා මුළු දක්ෂිණ අධිවේග මාර්ගෙම එකම එක රෙස්ට් ඒරියා එකයි තියෙන්නේ. ඒ රෙස්ට් ඒරියා එක අවුරුදු අනූනවයක රුපියල් දහදාහකට බදු අරන් තිබෙන්නේ. අවුරුදු අනූනවය රුපියල් දහදාහකට බදු බදු දීලා තිබෙන්නේ රාජපක්ෂලා. අද අපිට බණ කියන්නේ මේ ඉන්ටර්චේන්ජස් හදලා තියෙනවා තමන්ගේ ගෙවල් වලට යන්න. අද එක අද සමහර රෙස්ට් ඒරියාස් ඩික්ලෙයාර් කරලා තියෙන රෙස්ට් ඒරියාස් හදන්න දුන්නේ නැහැ රාජපක්ෂලාගේ ගෝල නිලධාරීන් හිටපු අය. ඒ නිසා මේක බිලියන් ගණනාවක් නාස්ති කරලා තිබෙනවා.
அதேவேளை ராஜபக்ஷ குடும்பத்தின் கூட்டாளிகள் அங்கீகரிக்கப்பட்ட பல சேவை பகுதிகளை நிர்மாணிப்பதை தடுத்ததாகவும் தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையின் கட்டுமானத்தின் போது பல முரண்பாடுகள் இருந்ததாகவும் அவற்றில் பல சாத்தியக்கூறு ஆய்வுகளுக்கு எதிராக செயல்படுத்தப்பட்டன எனவும் அவர் தெரிவித்தார். இந்த திட்டத்தின் மூலம் பில்லியன் கணக்கான பணம் வீணடிக்கப்பட்டுள்ளது. தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையின் அசல் திட்டத்தின் ஒரு பகுதியாக இல்லாத நுழைவு புள்ளிகளுடன் இரண்டு பரிமாற்றங்களை நிர்மாணித்ததே அத்தகைய முரண்பாடுகளில் ஒன்று என்று அமைச்சர் வெளிப்படுத்தினார். ஒன்று மாத்தறையில் உள்ள கொடகமவிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கப்புடுவ, இது கொழும்பிற்கு சென்று வர மட்டுமே உதவுகிறது. மற்றொன்று பெலியத்தவிலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பெடிகம என்றும் அவர் தெரிவித்தார். இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டின் முதல் ஆறு மாதங்களில் இலங்கையில் வாகன விபத்துகளால் சுமார் இரண்டாயிரம் பேர் உயிரிழந்துள்ளதாக போலீஸ் போக்குவரத்து பிரிவுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் இந்திகா ஹப்புகொட தெரிவித்துள்ளார். வீதி விபத்துக்கள் வீதிகளுக்கு தகுதியற்ற வாகனங்கள் மற்றும் ஒழுங்கற்ற சாரதிகளால் ஏற்படுவதாக பிரதி போலீஸ் மா அதிபர் இந்திகா ஹப்புகொட சுட்டிக்காட்டியுள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த அவர், கடந்த ஆண்டு வீதி விபத்துகளால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கையை தவிர ஏழாயிரத்து நூற்று ஐம்பத்து இரண்டு பேர் படுகாயமடைந்ததாக தெரிவித்தார்.
මේ ඡේදජනක තත්ත්වයේ වසර දහයකට තිස්දාහකට ආසන්න ප්‍රමාණයක් ජීවිතක්ෂයට පත් වෙනවා. මේකේ බරපතල තත්ත්වයේ තියෙන්නේ උදෑසන නිවසෙන් රැකී රක්ෂා සඳහා වෙන තම තමන්ගේ රාජකාරි වලට නිවසෙන් පිටවන ජීවිත හතක් අටක් පමණ ප්‍රමාණයක් දිනකට ඒ නිවසට යන්නේ සවස් වරුවේ මුත්‍ර ශරීරයක්. දෙදහස් විසිහතර වර්ෂයේදී හත්දාස් එකසිය පනස් දෙකක් බරපතල තුවාල ලබලා තියෙනවා.
இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து ஜனவரி ஒன்று முதல் ஜூன் பதினைந்து வரையான ஆறு மாதங்களில் உயிரிழப்புகளை ஏற்படுத்திய ஆயிரத்து நூற்று முப்பத்து மூன்று வீதி விபத்துகள் பதிவாகியுள்ளன. இதில் சுமார் இரண்டாயிரம் பேர் உயிரிழந்துள்ளனர். இது மிகவும் பேரழிவு தரும் சூழ்நிலையாகும். கடந்த முப்பது ஆண்டு உள்நாட்டு போரில் சுமார் இருபத்தி எட்டாயிரம் பேர் உயிரிழந்துள்ளனர். இதில் உள்ள கடுமையான நிலைமை என்னவென்றால், ஒவ்வொரு காலையும் தங்கள் கடமைகளுக்காக வீட்டிலிருந்து பாதுகாப்பாக வெளியேறும் ஏழு பேரின் உயிரற்ற உடல் மட்டுமே வீடு திரும்புகிறது. இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து ஜூலை ஒன்று முதல் வாகனங்களில் பொருத்தப்பட்ட தேவையற்ற உதிரி பாகங்கள் கட்டாயமாக அகற்றப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
දෙදහස් විසිපහේ ජනවාරි පළවෙනිදා සිට දෙදහස් විසිපහේ හයවෙනි මාසේ පහළොස් වෙනිදා වෙනකන් මාරක රිය අනතුරු එක්දාස් එකසිය තිස්තුනින් එක්දාස් එකසිය අනූ නවයක් දෙදහකට ආසන්න ප්‍රමාණයක් මේ මාස හය තුල ජීවිතක්ෂයට පත් වෙලා. මේක ලොකු ව්‍යසනකාරී තත්ත්වයක්. පහුගිය වසර තිහේ යුද්ධ කාල වකවානුවේදී වසර තිහේ යුද්ධයේ මිය ගියේ විසි අටදාහක් පමණ වසර තිහකට.
பதவி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு எதிரான விசாரணைக்காக அமைக்கப்பட்டுள்ள விசாரணை குழு தொடர்ந்தும் தமது நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகிறது. உயர் நீதிமன்ற நீதியரசர் பி பி சூரசேன தலைமையிலான இந்த குழு இதுவரை நான்கு தடவைகளாக கூடி இருபத்தி எட்டு அரசு தரப்பு சாட்சியங்களை பெற்றுள்ளது. பாராளுமன்ற அறிக்கையின்படி நேற்று விசாரணை குழுவின் முன் அரசு தரப்பு சாட்சிகள் ஏழு பேர் சாட்சியம் அளித்தனர். இன்னும் இரண்டு சாட்சிகள் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் திகதிக்கு பிறகு சாட்சியம் அளிக்க உள்ளனர். சட்டமா அதிபர் திணைக்களத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் ஜனாதிபதி சட்டத்தரணி திலீப பீரிஸ் மற்றும் துணை சொலிசிட்டர் ஜெனரல் ராஜித பெரேரா ஆகியோர் இந்த இரண்டு சாட்சிகளும் உத்தியோகபூர்வ வேலைகளுக்காக வெளிநாட்டில் இருப்பதாகவும் ஜூன் இருபத்தி ஆறு அன்று நாடு திரும்ப திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டியதை அடுத்து ஜூன் இருபத்தி ஆறாம் திகதிக்கு பின்னர் சாட்சியம் அளிக்க இரண்டு கூடுதல் சாட்சிகளையும் குழு அங்கீகரித்துள்ளது. இந்த நிலையில் குறித்த குழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் இருபத்தி மூன்று திங்கட்கிழமை மீண்டும் கூடி ஜூன் இருபத்தி ஐந்து புதன்கிழமை வரை விசாரணைகளை தொடரவுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
இஸ்ரேல் ஈரான் போரில் அமெரிக்கா களமிறங்கினால் மத்திய கிழக்கில் அமைந்துள்ள அவர்களின் இராணுவ தளங்கள் தாக்கப்படும் என ஈரான் மிரட்டல் விடுத்திருந்தது. இந்த நிலையில் கத்தாரில் அமைந்துள்ள அமெரிக்க இராணுவ தளத்தில் நிறுத்தப்பட்டிருந்த டசன் கணக்கான போர் விமானங்கள் தற்போது அங்கிருந்து மாற்றப்பட்டுள்ளதாக செயற்கைக்கோள் படங்கள் காட்டுகின்றன. ஈரானின் மிரட்டலுக்கு பயந்து ட்ரம்ப் நிர்வாகம் உடனடி நடவடிக்கை எடுத்துள்ளதாகவே தகவல் கசிந்துள்ளது. மேலும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா களமிறங்கக்கூடும் என்ற ஊகங்களுக்கு மத்தியில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஜூன் ஐந்து முதல் பத்தொன்பது வரை அல் உதைத் தளத்தில் நிறுத்தப்பட்டிருந்த அனைத்து விமானங்களும் தற்போது மாயமாகியுள்ளதாக வெளியான செயற்கைக்கோள் படங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. ஜூன் ஐந்தாம் திகதி முதல் Hercules C one three zero போன்ற போக்குவரத்து விமானங்கள் மற்றும் உளவு விமானங்கள் உட்பட சுமார் நாற்பது இராணுவ விமானங்கள் அல் உதைத் தளத்தில் நிறுத்தப்பட்டிருந்த நிலையில் நேற்று பதிவான புகைப்படத்தில் வெறும் மூன்று விமானங்கள் மட்டுமே நிறுத்தப்பட்டிருப்பதாக தெரிய வந்துள்ளது. மட்டுமின்றி மிகுந்த எச்சரிக்கையுடனும் பிராந்தியத்தில் நடந்து வரும் மோதல் போக்கு காரணமாகவும் தளத்தை அணுகுவது மட்டுப்படுத்தப்படும் என்று கத்தாரில் உள்ள அமெரிக்க தூதரகம் வியாழக்கிழமை அறிவித்திருந்தது. அத்துடன் அங்குள்ள பணியாளர்கள் அதிக விழிப்புணர்வை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளனர். இதனிடையே ஈரானுக்கு எதிராக இஸ்ரேலுக்கு ஆதரவாக தாக்குதல்களில் இணைவதா இல்லையா என்பது குறித்து அடுத்த இரண்டு வாரங்களில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முடிவு செய்வார் என்று வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. ட்ரம்ப் தனது முடிவை அறிவித்ததன் பின்னர் அந்த பிராந்தியத்தில் உள்ள அமெரிக்க தளங்களை தாக்குவதன் மூலம் ஈரான் பதிலளிக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. கிட்டத்தட்ட ஒரு வாரத்திற்கு முன்பு ஈரான் மீது இஸ்ரேல் நடத்திய முதல் தாக்குதல்களுக்கு பிறகு மத்திய கிழக்கில் அமெரிக்க படைகள் அணி திரட்டப்பட்டுள்ளன. கூடுதல் விமானம் தாங்கி கப்பல் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதுடன் குறிப்பிடத்தக்க எண்ணிக்கையில் போர் விமான இயக்கமும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஜூன் பதினைந்து முதல் பதினெட்டு வரையில் குறைந்தது இருபத்தி ஏழு எரிபொருள் நிரப்பும் விமானங்கள் அமெரிக்காவில் இருந்து ஐரோப்பாவிற்கு அனுப்பப்பட்டுள்ளது. இதில் தற்போது இருபத்தி ஐந்து விமானங்கள் ஐரோப்பாவில் நிறுத்தப்பட்டுள்ளது. இரண்டு விமானங்கள் மட்டுமே அமெரிக்கா திரும்பியுள்ளது என சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.